ரொம்ப வருஷம் கழித்து தஞ்சாவூர் போயிருந்தேங்க. தஞ்சாவூர் போயிட்டு எப்படி நம்ம பெரிய கோவில் பார்க்காம வர்றது அப்படின்னு சொல்லிட்டு பெரிய கோவில் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி போனோம். பயங்கர வெயில். சரி எப்படியாவது நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மாற்றங்கள். நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி போனப்போ வேறு மாதிரி இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. எனக்கு பார்க்குறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா செப்பல்லாம் நம்ம உள்ளே எடுத்துகிட்டு போகக்கூடாது, அதுக்கெல்லாம் பேக் கொடுக்குறாங்க. முதல்ல அந்த மாதிரி சிஸ்டம் இல்லைன்னு நினைக்கிறேன், ஞாபகம் இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கு- குட்டி இந்த மாதிரி பை கொடுக்குறாங்க. அதில் போட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும், அதில் மாட்டிட்டு அதில் டோக்கன் எடுத்துக்கணும். அந்த பேக்குள்ளே டோக்கன் இருக்கும். அதை எடுத்துகிட்டு போய் நம்ம அவர்கிட்ட கொடுத்தோம் அப்படின்னா அந்த டோக்கன் கொடுத்துருவாங்க நம்மளுக்கு. இதுதான் இந்த சிஸ்டம் தான். போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா கடைவீதி, அதாவது அந்த செப்பல்லாம் விட்டுட்டு வர வழியில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அந்த கடைவீதி தான். பேக்கு, பர்ஸு, இந்த மாதிரி ஹேங்கிங் மேலே தொங்க விடுறது, அந்த சவுண்ட் வரும் இல்லையா பெல் மாதிரி, அது அந்த மாதிரிலாம் நிறைய இருந்தது. இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்குது வுட்டில், இந்த மாதிரி நிறைய இருந்தது. நம்ம பார்க்குறப்ப அதெல்லாம் ஒரே ஆசையாக இருக்கும். கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும், ஆனால் நம்ம அதெல்லாம் வாங்க முடியாது. சரி அப்படியே பார்த்துட்டு நாங்கள் போனோம். போயிட்டு நல்ல வெயில் பார்த்திங்கன்னா நாங்கள் போயிருந்தப்போ சதய விழா நடந்துகிட்டு இருந்தது. அப்போது இந்த இடத்துல போட்டிருக்காங்க போர்டில். அப்புறம் மெல்ல அப்படியே போனோம். வெயில் தாங்க முடியல, பயங்கர வெயிலாக இருந்தது. அப்போ பார்த்திங்கன்னா சரி ஒரு ஜூஸாவது குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிராண்டா பாட்டில் அங்கே கிடச்சிது, உள்ளுக்குள்ளேயே இருந்தது கடைங்கெல்லாம். அப்புறம் வாங்கிட்டு ஒரு மிராண்டா குடித்தோம். குடிச்சிட்டு மெல்ல உள்ளே போனோம். இன்னும் நிறைய வீடியோஸ் இருக்குது, அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். தஞ்சாவூர் போனீங்கன்னா மறக்காமல் பெரிய கோவில் போயிட்டு வாங்க, என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. பாய்.